Two days before என் ஃப்ரெண்டு வந்து எனக்கு பர்சனலாக மெசேஜ் பண்ணுறான், இந்த மாதிரி கங்க்ராட்ஸ்டா அப்படிங்கிறான். எதுக்கு நீ கங்க்ராட்ஸ் சொல்கிற அப்படின்னு கேட்கவும், உங்கள் சேனலில் நீ வந்து ஹண்ட்ரட் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கடா அப்படிங்கிறான்.
எப்போ?
செக் பண்ணி பார்த்தா ஆமாம், நம்ம சேனல் ஹண்ட்ரட் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஹண்ட்ரட் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோமே, மானிட்டைசேஷன் பேஜில் ஏதாச்சும் சேஞ்சஸ் ஆயிருக்கான்னு போய் பார்த்தா
ஒண்ணுமே இல்ல.
நம்ம சேனலில் ஹண்ட்ரட் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை நம்ம செலிப்ரேட் பண்ணுற விதமாக ஒரு கான்டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு தான் நான் வந்து யூடியூப் கம்யூனிட்டியில் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன். இந்த கான்டெஸ்ட்டில் வின் பண்ணுறவங்களுக்கு கேஷ்பேக் ரிவார்டு வந்து கிடைக்கும். அந்த கேஷ்பேக்கை நீங்கள் வின் பண்ணுறதுக்கு என்னென்ன ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். நம்ம சேனல் அப்கமிங் த்ரீ வீடியோஸ்க்கு நீங்கள் கமெண்ட் பண்ணணும். அந்த கமெண்ட் வந்து ஹண்ட்ரட் லைக்ஸ் வந்து கெட் பண்ணிருந்துச்சுன்னா அந்த வின்னர்ஸ் வந்து நாங்கள் சூஸ் பண்ணுவோம். இந்த கான்டெஸ்ட்டோட எண்டிங் டேட் பார்த்தீங்கன்னா அக்டோபர் தேர்ட்டி. நான் இந்த கான்டெஸ்ட்டை பற்றி நம்ம யூடியூப் கம்யூனிட்டியில் வந்து ஷேர் பண்ணேன். அதில் மெனி மெம்பர்ஸ் வந்து எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. சில மெம்பர்ஸ் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ப்ரோ உங்கள் thumbnail வந்து நல்லா இருக்குது, அதை பற்றி ஏதாச்சும் வீடியோ போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம எப்படி ஒரு thumbnail வந்து ப்ரொஃபஷனல் லெவலில் டெவலப் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். Choosing background. இப்போ நம்ம thumbnail-க்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணணும்னா பேக்ரவுண்ட் வந்து சூஸ் பண்ணணும். ஸோ அதுக்காக நம்ம என்னன்னா க்ரோம் ஓப்பன் பண்ணிட்டு சர்ச் பாக்ஸில் போயிட்டு Pinterest நீங்கள் டைப் பண்ணுங்கள். Pinterest type பண்ணால் ஃபஸ்ட்டாக இருக்குல்ல அது அஃபிஷியல் லிங்க்கு. ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கலாம். கிளிக் பண்ணி உள்ளே போனதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு ஷோ ஆகும் பிஜி. இதில் வந்து உங்களுக்கு எந்த இது வந்து சூஸ் ஆகுமோ உங்கள் கண்டென்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இதை வந்து சூஸ் பண்ணி காட்டுறேன். இதை வந்து எனக்கு ஓகேவாக இருந்துச்சுன்னா, இது வந்து ஃபோர் கே ஹெச்டி இருந்துச்சுன்னா நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. தென் இது எனக்கு ஓகேவா பட்டுச்சுன்னா மேலே வந்து த்ரீ டாட்ஸ் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிட்டு அதில் செகண்ட் ஃபஸ்ட் ஆப்ஷனாக இருக்குல்ல, அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டவுன்லோட் ஆயிரும். இப்போ நான் வந்து என்ன சூஸ் பண்ணியிருக்கேன்னா என் கண்டென்ட்டுக்கு இந்த இந்த வீடியோக்கான thumbnail வந்து இந்த இமேஜ் தான் சூஸ் பண்ணியிருக்கேன். Expanding image. இப்போ நான் சூஸ் பண்ணியிருக்க இமேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்டாங்கிள் ஃபார்மேட்டில் இல்லாமல் ஒரு ஸ்கொயர் ஃபார்மேட்டில் இருக்குது. இது ஃபார் எக்ஸாம்பிள் எங்கே யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் வந்து ஒன் பாயிண்ட் ஒன் ரேஷியோவில் வந்து போஸ்ட் போடுவாங்க, அதுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஆனால் நம்மளுக்கு தேவை வந்து சிக்ஸ் பாயிண்ட் நைன் ரேஷியோ, அதாவது யூடியூப்பில் வந்து thumbnail கிரியேட் பண்ணுற ரேஷியோவில் இல்லை. அதை வந்து நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணோம். அதோட எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஐ ஹெல்ப்பால் நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணுவோம். ஸோ க்ரோம் ஓப்பன் பண்ணிட்டு சர்ச் பாக்ஸில் நான் சொல்கிறத டைப் பண்ணி எக்ஸ்பேண்ட் இமேஜ் ஏஐ அப்படின்ட்டு டைப் பண்ணி உள்ளே போனீங்கன்னா ஃபஸ்ட்டு பிக்சல் கட்னு ஒரு வெப்சைட் இருக்கும். அதை கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கோங்க. அதை கிளிக் பண்ணி உள்ளே போனதுக்கப்புறம் ரைட் கார்னரில் வந்து நம்மளுக்கு என்ன காட்டும்னு பார்த்தீங்கன்னா அப்லோட் இமேஜ் காட்டும். நான் இந்த இமேஜ் தான் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறேன். ஸோ இந்த இமேஜ் வந்து நான் அப்லோட் பண்ணிக்கிறேன். அப்லோட் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு நார்மலாகவே அப்படியே ஒன் பாயிண்ட் ஒன் ரேஷியோவில் தான் இருக்கும். அதை வந்து நம்ம கன் கஸ்டமைஸ் பண்ணணும். ஸோ வந்து நான் வந்து என்ன பண்ணிக்கிறேன்னா YouTube thumbnail ரேஷியோக்கு வந்து six point nine sixteen point nine. So அதை வந்து நான் கொடுத்து என்ன பண்ணால் கஸ்டமைஸ் பண்ணிக்கிறேன். தென் என்ன பண்ணணும்னா இது வந்து சென்டராக இருக்கக்கூடாது, கார்னரில் இருந்தால் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ அதை என்ன பண்ணணும்னா கார்னரில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு தென் வந்து நான் ஜென்ரேட் கொடுத்துக்கிறேன். ஜென்ரேட் கொடுத்தா வந்து லோட் ஆகிட்டு இருக்கும். அதை வந்து லோட் ஆகிட்டு மேலே வந்து டவுன்லோட் ஆப்ஷன் இருக்கும், டவுன்லோட் கொடுத்துக்கோங்க. டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் அந்த இமேஜோட அவுட்புட் வந்து இப்படி தான் இருக்கும். Edit image. இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்துருக்கோம்னா தம்ப்நெயிலோட பேக்ரவுண்டை செலக்ட் பண்ணியிருக்கோம். அந்த பேக்ரவுண்டை இமேஜை வந்து நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்கோம். நம்ம இன்னும் எடிட்டிங் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணல. நம்ம எடிட்டிங் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம எந்த டூல் யூஸ் பண்ண போகிறோம்னா எடிட்டிங்க்கு Canva தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ Canva வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம்.
ஓப்பன் பண்ணோன்னா இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். நீங்கள் லாகின் பண்ணாலும் லாகின் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் ஆல்ரெடி வந்து லாகின் பண்ணிட்டேன். தென் கீழே அப்படியே வரிசையாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டுக்கு முன்னாடி வந்து அப்லோடு ஒரு இமேஜ் இருக்கும், ஒரு ஐக்கான் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு நம்ம அந்த எக்ஸ்பேண்ட் பண்ண இமேஜ் இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிக்கோங்க. அந்த அப்லோட் ஆப்ஷன் அங்கே இருக்குல்ல, அதை யூஸ் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஆல்ரெடி வந்து அப்லோட் பண்ணிட்டேன். ஸோ அதை வந்து நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இந்த இமேஜ் இப்படி தான் இருக்குது. நம்ம எக்ஸ்பேண்ட் இமேஜ் பண்ணது இப்படி தான் இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம ஒரு எலமெண்ட்ஸ்லாம் இதில் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ தான் நீட்டாக இருக்கும். ஸோ வந்து நான் நடுவில் பிட்வீனில் அப்லோடுன்னு ஒரு ஐக்கான் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணி நான் வந்து ஆல்ரெடி உள்ள டெம்ப்ளேட்ஸ்லாம் வந்து ரெஃபரன்ஸாக வச்சுக்கிறேன். இந்த எடிட்டிங் வந்து thumbnail பண்ணுறதுனால நான் ரெஃபரன்ஸுக்கு வந்து என்ன ஓல்டாக உள்ள அந்த thumbnails எல்லாம் வந்து இங்கே ரெஃபரன்ஸாக வச்சுக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு உள்ள அந்த thumbnails வந்து இன்புட் பண்ணிக்கிறேன். இங்கே அதோட சைஸை இப்போ குறைச்சிப்போம் நம்மளுக்கு தேவையான மாதிரி. இப்போ சின்னதாக வச்சுப்போம். அதை கொஞ்சம் ஸ்லைட்டாக வந்து ஆங்கிள் சேஞ்ச் பண்ணி ரொட்டேட் பண்ணிக்கலாம். தென் சைஸை குறைச்சிட்டு நல்லா பிட்வீன் ஸ்பேஸில் வச்சுட்டு இன்னொரு ஐக்கானை வந்து நம்ம கிளிக் பண்ணிட்டு அதோட இமேஜையும் நம்ம சைஸ் குறைச்சிக்குவோம். தென் வந்து அதையும் மறுபடியும் ப்ளேஸ் பண்ணிட்டு அதையும் கொஞ்சம் ரொட்டேட் பண்ணிட்டு அதை வந்து பிட்வீனில் வச்சுப்போம். இப்போ இப்போதைக்கு ரெண்டுமே இருக்குது. பட் வந்து ஃபஸ்ட்டு அந்த இது வந்து க்ளோவாக இருக்கே தவிர இந்த இது வந்து க்ளோவாக இல்லை, கொஞ்சம் நீட்னாவே இல்லை. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதுக்கு வந்து க்ளோ எஃபெக்ட்ஸ் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஸோ மேலே வந்து என்ன காட்டுதுன்னா உங்களுக்கு ஐக்கான் எடிட்னு காட்டுதுல, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா எஃபெக்ட்ஸ் அப்படின்னு இருக்கும்ல, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஷேடோ கிளிக் பண்ணி உள்ளே போகிற மாதிரி இருக்கும். தென் அதில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா க்ளோன்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளியர் கிளிக் பண்ணிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு வந்து பிளாக்ல கட்டுது. நம்ம இப்போ இதை என்ன பண்ணணும்னா ஒயிட்டில் கொடுத்தா கொஞ்சம் நீட்டாக இருக்கும். ஸோ ஒயிட் கொடுத்துக்கலாம். மேலே அப்படியே இது ஒயிட் இழுத்துப்போம். ஒயிட் இழுத்ததுக்கு அடுத்தும் இப்போ வந்து சைஸையும் அடுத்து இன்டென்சிட்டி அதெல்லாம் வந்து க்ளோலாம் வந்து நம்ம என்ன பண்ணுற மாதிரி இருக்கும்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். தென் அதை அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் நார்மலாக. இப்போ வந்து செட் ஆகிற மாதிரி தோணுது. லைட்டாக கொஞ்சம் இழுத்துக்கலாம். அதையும் க்ளோவு சைஸையும் இழுத்துக்குவோம். இப்போ வந்து கொஞ்சம் நீட்டாக இருக்குது. இப்போ அதே எஃபெக்ட்ஸை வந்து மறுபடியும் இன்னொரு thumbnail-க்கு வந்து ஆட் பண்ணணும். ஸோ அதே மாதிரி அதை கிளிக் பண்ணிட்டு நம்ம செலக்ட் பண்ணிட்டு எடிட் போய்ப்போம். எடிட்டில் போய்ட்டு மறுபடியும் ஷேடோ போய்ப்போம். ஷேடோவில் போய்ட்டு மறுபடியும் க்ளோ கொடுத்துட்டு அதே எஃபெக்ட்ஸை வந்து எவ்வளோ கொடுத்துருக்கோம் அது இப்படி பார்த்து போனீங்கன்னா எவ்வளோ கொடுத்துருக்கோம்னா டுவெண்ட்டி அடுத்து ஃபார்ட்டி ஃபைவ் அது மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ அதையே வந்து இங்கே என்டர் பண்ணிக்கலாம். ஃபார்ட்டி அடுத்தது ஃபார்ட்டி த்ரீ அது மாதிரி கொடுத்துப்போம். தென் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து என்டர் எழுதிக்கலாம். இப்போதைக்கு ஒரு நீட்டாக இருக்குது. பட் கொஞ்சம் நவுந்துச்சுன்னா ஓகே, ஆ நீட்டாக இருக்குது. பட் இதுக்கு வந்து நான் என்ன பண்ணிருக்கேன்னா பிளாக் கலர் கொடுத்துருக்கேன். இப்போ ஒயிட்டு கொடுத்தா ஆ ஓகே, இப்போ வந்து ரெண்டும் வந்து செலக்டாக கரெக்டாக இருக்குது. இப்போ அப்புறம் என்ன பண்ணலாம்னா இந்த ரெண்டு இமேஜ் இருக்குது, பட் வந்து ஒரு இன்கம்ப்ளீட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ ஆரோ மார்க் வந்து நம்ம ஒன்று அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ மேலே உள்ள அந்த அப்லோட் ஃபைல்ஸ் இருக்குல்ல, அதை நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போங்க. அப்லோடு ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு நம்ம என்னன்னா அந்த ஆரோ வந்து ஆட் பண்ணிக்கலாம். தென் அதோட சைஸை வந்து குறைச்சிக்கிட்டு அந்த பக்கத்துலேயே வச்சுப்போம். சைஸை நல்லா குறைச்சிப்போம். அதுக்கேற்ற மாதிரி செலக்ட் பண்ணிட்டு ஓகே. இப்போதைக்கு நம்ம என்ன பண்ணிக்கணும்னா ஜஸ்ட் அந்த எலமெண்ட்டையும் அந்த ஃபோட்டோஸையும் க்ளோ எஃபெக்ட்ஸ் தான் போட்டிருக்கோமே தவிர நம்ம எந்த ஃபாண்ட்ஸையும் ஆட் பண்ணல. ஏன் அப்படி கேட்டிங்கன்னா இப்போ கேன்வாவில் வந்து நம்ம லிமிட்டடாக தான் யூஸ் பண்ண முடியும். ஏன்னா ப்ரீமியம் சப்ஸ்கிரிப்ஷன் வந்து நம்மகிட்ட இல்லை. ஸோ நம்ம வந்து ஃப்ரீ சாஃப்ட்வேரில் போய் நம்ம ஃபாண்ட்ஸை வந்து எடிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். Add font.
இது வரைக்கும் நம்ம thumbnail ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலும் அது இன்னும் இன்கம்ப்ளீட்டாக தான் இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அதில் வந்து நம்ம இன்னும் ஃபாண்ட்ஸ் வந்து ஆட் பண்ணல. ஸோ அது இன்னும் இன்கம்ப்ளீட்டாக தான் இருக்குது. அதில் வந்து நான் சொல்லியிருந்திருப்பேன் Canva use பண்ணியிருந்து அந்த ஃபாண்ட்ஸ்லாம் நம்ம யூஸ் பண்ண முடியாது அப்படின்ட்டு. அதில் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் இருந்தால் தான் அந்த ஃபாண்ட்ஸ்லாம் நம்ம ஃப்ரீயாக யூஸ் பண்ண முடியும். பட் அந்த வந்து சப்ஸ்கிரிப்ஷன் இல்லாமல் நம்ம வேறு சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி அந்த ஃபாண்ட்ஸ்லாம் நம்ம அச்சீவ் பண்ண முடியும். ஸோ க்ரோம் ஓப்பன் பண்ணிட்டு Photopea நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க சர்ச் பாக்ஸில். சர்ச் பண்ணிட்டு இங்கே இருக்குல்ல, இது ஃபஸ்ட் லிங்காக, அதுதான் வந்து Photopea-யோட அஃபிஷியல் ஆன்லைன் எடிட்டர். இது ஆன்லைன்லேயே இருக்கும். இது நம்ம டவுன்லோட் பண்ண யூஸ் பண்ண தேவையில்லை, ஆன்லைன்லேயே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிப்போம். இப்போ நியூ ப்ராஜெக்ட் இருக்குது, அடுத்து டெம்ப்ளேட்ஸ் இருக்குது. இப்போ நியூ ப்ராஜெக்ட் நம்ம கிளிக் பண்ணி உள்ளே போய் பார்த்தோம்னா நம்ம அந்த ஒர்க்கை வந்து ஸ்க்ராட்ச்லேருந்து பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ அதுக்கு டைம்க்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும். கொஞ்சம் நேரம், எவ்வளோ நேரம்னா ரொம்ப நேரம் அந்த ஒர்க்கை வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். இதுவே டெம்ப்ளேட்ஸ் யூஸ் பண்ணிட்டோம்னா நம்ம ஜஸ்ட்டு ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணாலே ஒர்க் முடிஞ்சிடும். ஸோ டெம்ப்ளேட் வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். டெம்ப்ளேட் சூஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ லெஃப்ட் சைடில் வந்து இருக்குல்ல, இதில் வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா youtube thumbnail தான் கிரியேட் பண்ண போகிறோம். ஸோ அதை வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். தென் இதில் வந்து நான் என்ன பண்ண போறேன்னா ஃபாண்ட்ஸ் தான் யூஸ் பண்ண போகிறேன். நான் ஆல்ரெடி வந்து பேக்ரவுண்டும் அந்த இது எஃபெக்ட்ஸும் கொடுத்து நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ இதில் உள்ளதில் நம்மளுக்கு எந்த ஃபாண்ட்ஸ் வந்து செட் ஆகும் அப்படின்னு நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இதில் எது செட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா இது வந்து எனக்கு ஓகேவாக தோணுது. ஸோ இந்த ப்ராஜெக்ட் வந்து எனக்கு ஓகே. இதை வந்து நம்ம இந்த டெம்ப்ளேட் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஜஸ்ட்டு டபுள் டேப் பண்ணிட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு லோட் ஆகும் அந்த ப்ராஜெக்ட்டு. இப்போ அந்த ப்ராஜெக்ட் வந்து எனக்கு ஓப்பன் ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் இதை வந்து நான் மாடிஃபை பண்ணி தான் என் ப்ராஜெக்ட்க்கு வைக்க போகிறேன். ஸோ ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா இந்த கேரக்டர் இருக்குல்ல, அதை ஜஸ்ட்டு நான் டெலிட் கொடுத்துக்கிறேன். ஜஸ்ட் ஜஸ்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபாண்ட் இருக்குது, ரெண்டு அமாங்கு அண்ட் அஸ்ன்னு இருக்குல்ல, அந்த ஃபாண்ட்டை நான் வந்து அப்படியே டிஃபால்ட்டாக விட்டுறேன். தென் வந்து டைனின்னு இருக்குது, அதை டெலிட் பண்ணிப்போம். தென் பார்டர், அடுத்தது பேக்ரவுண்ட், இது எல்லாத்தையும் டெலிட் பண்ணிட்டு தென் வந்து இங்கே சேஞ்ச் கலர் here அப்படின்னு இருக்குல்ல, இது எதுக்கு தேவையில்லாமல் இருக்குது அப்படின்னு நினைக்கலாம். இப்போ அதே டெலிட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும். இப்போ அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து அண்டூ பண்ணிக்கிறேன். இப்போ அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த கலர்ஸை வந்து அவங்க கிரேடியன்ட் வந்து ஷைனிங்காக இருக்குன்றதுக்காக இதில் வந்து ஒரே ஆப்ஷன் தான் இருக்கும். அது என்னன்னா ரெட் கலரு வித்து ப்ரௌன் அப்படின்னு இருக்கும். அதை மட்டும் கொடுக்கறதுக்காக அவங்க என்னன்னா சேஞ்ச் கலர் கொடுத்து ஹியூஜ் அமௌண்ட்டெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணதுனால இந்த கலரை வந்து அவங்க அச்சீவ் பண்ணியிருக்காங்க. இந்த கலர் இல்லாமையே, இந்த சேஞ்ச் கலர் இல்லாமையே நம்ம எப்படி அந்த இந்த கலரை வந்து அச்சீவ் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். ஸோ இதை வந்து நான் டெலிட் பண்ணிக்கிறேன், சேஞ்ச் கலர் ஹியரை டெலிட் பண்ணிட்டேன். ஸோ ஓகே, இப்போ வந்து அந்த அஸ் கலர் தான் நம்ம சேஞ்ச் பண்ணணும். ஸோ என்ன பண்ணணும்னா இதை வந்து செலக்ட் பண்ணிட்டு மேலே வந்து ஃபோர்த் லேயராக இருக்குல்ல, லேயர்னு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டு கீழே அப்படியே வந்தீங்கன்னா லேயர் ஸ்டைல்னு இருக்கும். அதில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கிரேடியன்ட் லேயர்னு இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணி செலக்ட் பண்ணிக்கோங்க. அதில் வந்து டிக் கொடுக்கும், அதை நீங்கள் என்னென்னா டிக் எடுத்து விட்டுருங்க. தென் கலரில் ஓவர்லே அப்படின்னு இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா மறுபடியும் இங்கே வந்துட்டு ஓகே. இப்போ என்ன பண்ணுறதுன்னா இந்த பிளாக் இருக்குல்ல, இந்த பிளாக்ல வந்து என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் thumbnail-க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கலர் கொடுத்துக்கோங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா இப்போ இந்த கலர் வந்து எனக்கு ஓகேவா தோணுது. ஸோ ஓகே, இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா செலக்ட் பண்ணிட்டு அந்த இதை கலரை ஓகே கொடுத்துட்றேன். தென் மேலேயும் ஓகே கொடுத்துப்போம். இப்போ என்ன பண்ணணும்னா இந்த கிரேடியன்ட் ஓவர்லே எடுத்து விட்டுட்டு இப்போ ஓகே கொடுத்துக்கோங்க. இப்போ அந்த கலரை வந்து நம்ம ஈஸியாகவே அச்சீவ் பண்ணிட்டோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபாண்ட்ஸை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணணும் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ நான் என்ன கொடுக்குறேன்னா கிரியேட்டிங் அப்படின்னு வந்து மேலே கொடுத்துக்கிறேன் அமாங்கில் உள்ளதை.
கிரியேட்டிங். ஓகே, இப்போ நான் வந்து கிரியேட்டிங் கொடுத்துட்டேன். இப்போ இதை வந்து சென்டரில் வச்சுப்போம். தென் வந்து அஸ் இருக்குல்ல, அதுலேயும் வந்து நான் மாடிஃபை பண்ணுற மாதிரி இருக்கேன். ஸோ அதை செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ இதையும் வந்து நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். என்னென்னா thumbnail அப்படின்னு வந்து கொடுத்துக்கிறேன். ஓகே, இதையும் வந்து செலக்ட் பண்ணிட்டு கொஞ்சம் சைஸ் வந்து குறைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ செலக்ட் பண்ணிப்போம். ஹோல் செலக்ட் பண்ணிட்டு இப்போ என்னென்னா சைஸ் வந்து குறைப்போம். ம் ஓகே, இப்போ குறைச்சாச்சு. இப்போ இதோட சைஸையும் நம்ம குறைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதையும் செலக்ட் பண்ணிட்டு டபுள் டேப் பண்ணிப்போம். ஹோல் செலக்ட் ஆகிடுச்சு. இப்போ என்னென்னா ஃபாண்ட் சைஸை குறைக்க வேண்டியதான். ஓகே, இப்போ என்ன பண்ணுறோன்னா இதோட சைஸை எடுத்து நம்ம கார்னரில் வச்சுப்போம், இது எல்லாத்தையும் சேர்த்து. ஓகே, ம் ம் ஓகே, இப்போ என்னென்னா கரெக்டாக இருக்குது. இப்போ தென் என்ன பண்ணுறோன்னா இப்போ ஃபாண்ட் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ அந்த பேக்ரவுண்டுக்கு வந்து நான் செட் பண்ணுறதுனால மேலே அந்த ஃபைல்ஸ்ன்னு இருக்குல்ல, அதில் வந்து என்ன தேர்ட் ஆப்ஷனாக ஓப்பன் அண்ட் பிளேஸ்ன்னு இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. தென் வந்து உங்கள் இமேஜ் இருக்கும்ல, நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணோம்ல, அதை நீங்கள் செலக்ட் பண்ணி இங்கே கொண்டு வந்துங்க. கொண்டு வந்துட்டோம். இப்போ என்ன பண்ணணும்னா அதை ஃபுல்லாக வந்து ட்ராக் பண்ணணும். ட்ராக் பண்ணிக்கலாம். ட்ராக் பண்ணோன்னா இது நம்மளுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த கலரும் அதுக்கும் செட் ஆகுது. இப்போ எல்லாமே ஒர்க் முடிஞ்சிச்சு. பட் இது கொஞ்சம் ஃபாண்ட் வந்து கொஞ்சம் நவுந்திருக்கலாம் அப்படின்னு தோணுது. ஸோ கீழே வச்சுப்போம். க்ரியேட்டிங்கையும் கொஞ்சம் கீழே வச்சுப்போம். ம் ஓகே, இப்போ ஒர்க் வந்து நமக்கு சீக்கிரமாக முடிஞ்சிச்சு. தென் இதை வந்து எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணலான்னு பார்ப்போம். மறுபடியும் என்ன பண்ணணும்னா மேலே உள்ள ஃபைலுக்கு போய்ப்போம். ஃபைல் போயிட்டு என்ன பண்ணணும்னா இதில் எக்ஸ்போர்ட் ஆஸ் அப்படின்ட்டு இருக்கும். அதில் வந்து நம்ம எந்த ஃபார்மேட்டில் இது பண்ணணும், எக்ஸ்போர்ட் பண்ணணும் அப்படின்னு இருக்கு. நான் பிஎன்ஜி கொடுத்துட்டேன், அப்போ தான் ஃபோட்டோ ஃபார்மேட்டில் இருக்கும். தென் அதை கொடுத்துட்டு இங்கே வந்து சேவ்னு இருக்குல்ல, இது வந்து குவாலிட்டி, இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம ஹெச்டி குவாலிட்டி தான் இருக்குது. ஸோ நம்ம எந்த மாடிஃபை பண்ண தேவையில்ல. தென் இங்கே சேவ் கொடுத்தாலே நம்மளுக்கு வந்து சேவ் ஆயிரும். அவ்வளோதான், இதோட முடிஞ்சு. Thumbnail வந்து இப்படி தான் க்ரியேட் பண்ணணும்.